திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று மார்ச் மாதம் 29ஆம் தேதி, ஆங்கில வருடம் 2025, பங்குனி மாதம் 15ஆம் நாள். இன்று ஒரு மிக முக்கியமான நாள். இன்று மதியம் 2:20 முதல் மாலை 6:13 வரை சூரிய கிரகணம் இருக்கிறது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரிவதில்லை. ஐரோப்பா, வடக்காசியா, தென்னாப்பிரிக்கா, வடக்கு அமெரிக்கா, தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதி, மியான்மர், தாய்லாந்து, சைனா ஆகிய இடங்களில் மட்டுமே தெரிகிறது. அதேபோல் இன்று ராத்திரி 9:44 மணிக்கு சனி பகவான் கும்பராசியில் உள்ள புரட்டாதி 3ஆம் பாதத்திலிருந்து மீனராசியில் உள்ள புரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு பயிற்சியாகிறார். இந்த சனி பயிற்சியினால் ஏற்படக்கூடிய பலன்களை நாம் ஏற்கனவே தனியாக 12 ராசிகளுக்கு பதிவுகள் போட்டிருக்கிறோம். விரும்பும் அன்பர்கள் நமது சேனலை தெரிந்தெடுத்து அதில் உள்ள ராசி பலன் விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி ஏன் ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி போடுறேன் அப்படின்னா, முதல்ல போடணுமா வேணாமா யோசிச்சுட்டு இருந்தேன். இது மக்களுக்கு ஒரு அறிவிப்பு அல்லது முன்னறிவிப்பு மாதிரி இருக்கட்டுமேங்கிறது தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, 29/3/2025 அன்னைக்கு சனி பகவான் மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்படின்னா, அந்த மீன ராசியில் ஏற்கனவே சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கிறார், ராகு இருக்கிறார், சூரியன் இருக்கிறார். அதோட சனி போகும்போது ராமாயணத்தை சொல்கிற மாதிரி நால்வர் ஐவர் ஆனோம்.
இன்றைக்கி சந்திரன் வந்து சேர்ந்திருக்கிறதுனால ஐவர் அறுவர் ஆனோம். ஆக கூடி 6 கிரகங்கள் இன்று மீனராசியிலே சஞ்சரிக்கிறது. ஜலராசியிலே அதிஜல ராசியான மீனத்திலே 6 கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இதனால் மீனம் ராசி என்பது வடக்கு வடகிழக்கு பகுதி. அதனால் உலகத்தின் வடக்கு வடகிழக்கு பகுதிகளில் அதிக துன்பங்கள் நேரிடும். அதற்கு முத்தாய்ப்பாக இன்று காலையில் மியான்மர் தாய்லாந்திலே நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ இதை பார்த்த பொழுதுதான் மக்களுக்கு இதை அறிவுறுத்த வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. இதனால் என்ன என்று கேட்டால், நீர்நில ராசி, நீர்ராசி, அதிஜல ராசி, மீனராசி, இதில் 6 கிரகங்கள் கூடுவதால் உலகத்தின் வடக்கு வடகிழக்கு பகுதியில், இந்தியாவின் வடக்கு வடகிழக்கு பகுதியாகிய அஸ்ஸாம், மணிப்பூர், இந்தியாவின் வடக்கு பகுதி, இந்த மாதிரி இடங்களில் இயற்கை பேரழிவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீராசி என்பதால் கடல் மட்டம் உயரும், கடலுக்குள் நிலநடுக்கம் ஏற்பட்டு சுனாமிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வடக்கு என்பது வடதுருவத்தை அண்டார்டிகா, ஆர்டிகாவை குறிப்பதால் அங்கே பனிப்பாறைகள் உருகி குளிர் அதிகமாகி புதுவிதமான தொற்று நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே 2020 தனுசில் இதே போல் 6 கிரகங்கள் சேர்ந்த பொழுது நாம் சுனாமியும் கோவிட்டையும் சந்தித்தோம். அதே 6 கிரகங்கள் அதற்கு பின் மகரத்தில் வந்தபோது கோவிட்டின் இரண்டாவது அலையை சந்தித்தோம். அதனால் இது அதிஜலராசியில் சஞ்சரிப்பதனால நீரினால் கண்டம் நிலநடுக்கம் ஏற்படும், சுனாமிகள் வரப்படும். செவ்வாய் வேறு 4ல் இருக்கிறதுனால கடலுக்குள்ளே பூகம்பம் சுனாமிகள்லாம் வரும். உபயராசிகள் இருப்பதனால மக்கள் கொத்து கொத்தாக இடம் பெறுவார்கள். அதாவது ஒரு காலத்தில் இங்கேருந்து நம்ம அமெரிக்காவுக்கு நிறைய பேர் போயிட்டு இருந்தோம், பிரைன் ட்ரெயின் அப்படின்னோம். இப்போ அது ட்ரம்ப் ட்ரெயின் மூலமாக எல்லாம் இங்கே திரும்பி வந்துட்டுருக்குறாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால் போனவர்கள் திரும்பி வருவார்கள், இருந்தவர்கள் போவார்கள். இதை மாதிரி ஒரு ஒரு கும்பல் கும்பலாக மக்கள் ஒரு இடத்துலேருந்து இடத்திற்கு போயிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த 6 கிரகங்கள் காலபுருஷத்துக்கு 12ஆம் ராசியில் இருப்பதால் இது பொதுவாக ஜனங்கள் எல்லோருக்குமே, பொது ஜனங்களுக்கு ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக இடது கண், கால், இரு கால்கள் இது போன்ற விஷயங்களில் பாதிப்புகள் வர சாத்தியம் இருக்குது. நீர் ராசி என்பதால் காலில் நீர் கட்டலாம். ஏற்கனவே கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, டயபெட்டிக் நீரிழிவு ப்ராப்ளம் இருக்கிறவங்கலாம் காலில் நீர் கட்டுச்சுன்னா அலட்சியப்படுத்தாமல், இது நம்ம காலை தொங்க போட்டது தான் நீர் கட்டிருக்குன்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்தாமல் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வாங்க. அது மிக முக்கியம். சரி, இந்த 6 கிரகத்தினால நம்ம 12 ராசிகளுக்கு என்ன தாக்கத்தை வரும்னு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இது 12ஆம் இடத்துல இந்த 6 கிரகங்கள் கூடுகிறது. ஆகவே விரயங்கள் அதிகமாகும். என்ன வருமானம் வந்தாலும் செலவுகள் அதிகமாகும். பயணங்கள் அடிக்கடி செய்ய வேண்டி வரும். வெளிமாநிலம் வெளி நாட்டிற்கு செல்ல வேண்டியது வரும். தொழில் வருமானங்கள் லாபங்கள் பெருகினாலும் அதை சுப முதலீடுகளாக செய்வதில் சில மயக்கங்களும் தயக்கங்களும் இருக்கும். அதை நல்லபடியாக, அதாவது லாபம் இல்லாட்டாலும் அசலாக திருப்பி வர்ற மாதிரி உள்ள முதலீடுகளாக போட்டுக்கோங்க. அது சுருக்கமாக சொன்னோன்னா லாபம் கம்மியானாலும் பரவாயில்ல, சேஃப்டியாக இருக்கக்கூடிய ஸ்கீமில் போட்டுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. பின்னே பேராசைப்பட்டு மாட்டிக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி காலத்தில் பேராசைகளை உங்களுக்கு 1000 ரூபா கட்டுங்க, ஓவர் நைட்டில் ஒபாமா மாதிரி 1 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு சொல்லலாம் போய் மாட்டிக்காதீங்க. இதை மாதிரி பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி பழனி முருகனை தரிசனம் பண்ணுறது நல்லது. சனிக்கிழமை நாமக்கல் ஆஞ்சநேயர் இல்லாட்டி அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பு தரும். ரிஷபத்தை பொறுத்தவரையில் 6 கிரகங்கள் 11ஆம் இடத்துல இருக்குது. 11ஆம் இடத்துல 6 கிரகங்கள்னால் ராவணனோட மகன் இந்திரஜித்துக்கு பாதிக்கு பாதி நீங்கள் அவருக்கு 9 கிரகங்களும் அங்கே நிற்கிறதுக்கு ராவணன் முயற்சி பண்ணார். அது சனி காலம் நீட்டி தான் மாந்தியா மாதிரி பிரச்சனையாக மாறிச்சு. அதனால் உங்களுக்கு 6 கிரகம் 11 இருக்கும்போது எல்லா கிரகங்களுடைய பாவத்தினாலும் உங்களுக்கு லாபம் தான், வருமானம் தான், தொட்டதெல்லாம் தொடங்கும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இருந்தாலும் சித்தப்பா பெரியப்பா அது மாதிரி வயசானவங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அவங்களால அவங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அது மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சரி, உங்களுக்கு தான் பிரச்சனையே இல்லையா, அப்புறம் எதுக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்காம நல்லது சீக்கிரமாக நடக்க, நமக்கு விருப்பப்படி நடப்பதற்கு ரிஷபராசி அன்பர்கள் சனிக்கிழமை தோறும் ஸ்ரீரங்கத்து அருகில் உள்ள சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது மிக சிறப்பு. அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல 6 கிரகங்கள் வந்து சேர்கிறது. வேலைப்பளு அதிகமாகும், அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகமாகும், எதை செஞ்சாலும் பிரச்சனை, பணிச்சுமை அதிகரிக்கும். அதெல்லாம் மனசலிப்பு இல்லாமல் ஆத்மார்த்தமாக செஞ்சீங்கன்னாலே பாதி ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் ஆகிடும். சரி, இப்படிலாம் பிரச்சனையாக இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு தடப்படாமல் வேலையை விட்டுறாதீங்க. வேலையை விட்டிங்கன்னா அடுத்த வேலை கிடைக்கிறது கஷ்டம். வேலையை விடணும் அப்படின்னா இன்னொரு வேலையை ரெடி பண்ணிவிட்டு அதை போய் ஜாயின் பண்ணிவிட்டு கூட முடிஞ்சால் நீங்கள் ரிசைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அது கிடச்சதுன்னு சொல்லிட்டு இங்கே ரிசைன் பண்ணிட்டு போகிறதுக்குலாம் அங்கே ஏதாவது கோக்குமாக்கு பண்ணி ஆஃபரை கேன்சல் பண்ணாலும் பண்ணிடுவாங்க. அது மாதிரி காலகட்டம் அது. அதனால் வேலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
இப்போ சனி ராகும் அங்கே இருக்கிறனாலையும் அது 10ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் குடும்பத்தில் வயதானவர்கள் அது யாரேனும் ஒருத்தருக்கு கர்மம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வருகிறது. யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் வயதானவர்களாக இருந்தாலும் அவருடைய ஆரோக்கியத்தில் அவருடைய மருத்துவ சிகிச்சையில் கொஞ்சம் கவனமும் கண்காணிப்பும் அவசியம் தேவை. உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பண்ணுங்கள், உங்கள் பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். கடகத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு 9ல் இந்த 6 கிரகம் சேர்ந்திருக்கிறது. 9ல் 6 கிரகம் சேர்க்கும் பொழுது உங்களுக்கும் ரிஷபத்தை போல் ஒரு அதிர்ஷ்டமான இடத்துல தான் இருக்குது. அதனால் பெரியவர்கள் ஆசி கிடைக்கும், அதிகாரிகள் ஆதரவு இருக்கும், பாக்கியங்கள் அதிர்ஷ்டங்கள் அதிகமாக இருக்கும், பயணங்கள் அடிக்கடி ஏற்படும். நீங்கள் நினச்ச காரியங்கள் நினைத்ததை விட சிறப்பாக நடக்கும். ஏன்னா அஷ்டம் சனி இருந்து வேறு விலகி வந்திருக்கீங்க இல்லையா? இந்த 6 கிரகங்கள் 9ல் இருக்கும்போது உங்களுக்கு அது சிறப்பாகவே செயல்படும். அதே நேரத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தந்தையோட ஆரோக்கியம், மைத்துனரோட ஆரோக்கியத்தில் எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அவர்களுக்கு ஆரோக்கிய குறைவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிறிய விஷயங்களை கூட அலட்சியப்படுத்தாமல் உடனே அதற்குள்ள துறை வல்லுநர்களை வைத்து மருத்துவம் பார்ப்பது சிறப்பு தரும். உங்களை பொறுத்தவரையில் சித்தர் வழிபாடு அல்லது நீங்கள் படிப்பித்து கொடுத்த குருவுக்கு வஸ்திரங்கள் வாங்கி கொடுத்து அவர்களை வழிபடுவது உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக அமையும். சிம்மத்தை பொறுத்தவரையில் 8ல் எல்லா கிரகமும் வந்து சேருது. இந்த மே 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 80 நாட்களில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப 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 கவனங்க. இந்த ரொம்ப ரொம்பங்கிறத ஒரு தடவைக்கு 2 தடவை கூட அடிக்கடி போட்டுக்கோங்க. எதையும் நீங்களாக செல்ஃப் மெடிக்கேஷன் பண்ணிக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்களை அலட்சியப்படுத்தாதீங்க. அதற்கான துறை வல்லுநர்களை பார்த்து சரியான மருத்துவத்தை எடுத்து உங்கள் உடல்நிலையை கவனமாக வச்சுக்கோங்க. வெளி உணவு, வெளியில் இருக்கக்கூடிய நீர் குடிக்கிறது, அதெல்லாம் கூட ஃபுட் பாய்சன் ஆகும். ஏன்னா 8ஆம் இடம் என்னால் வயிறுன்னு பார்த்தீங்களா, வயிறு அப்செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அப்புறம் செய்கிற விஷயங்களெல்லாம் தடை தாமதங்கள்லாம் வரும், பிரச்சனைகள் எதிர்ப்புகள்லாம் வரும். அதனால் இந்த ஒரு 80 நாட்கள் புதிய முயற்சிகள், புதிய வேலைகள் எதுவும் செய்யாமல் ரெகுலரான வேலையை மட்டும் அதிக சிரத்தையோடு செய்து கொண்டு இருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு பாதி பரிகாரமான மாதிரி தான். மேலும் பரிகாரங்களை செய்து பிரச்சனையை தவிர்ப்பதற்கு உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்று ஆயுஷ் ஹோமம், மிருத்யுஞ்ச ஹோமம், தன்வந்திரி ஹோமம், சுதர்சன ஹோமம் செய்யலாம். என்னங்க நீங்கள் போட்டு ஹோமங்கிறது ஏதோ லிஸ்ட்டு மாதிரி அடுக்கிட்டே போகிறீங்க, எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை, விட்டுருங்க. மிருத்யுஞ்ச மந்திரம், தன்வந்திரி காயத்ரி, சுதர்சன காயத்ரி சனிக்கிழமை தோறும் 108 தினமும் படிக்க முடிஞ்சால் பாருங்கள். இல்லாட்டி தினமும் 12 தடவை படிச்சுட்டு சனிக்கிழமை மட்டும் 108 108 படிங்க. அதை காட்டின ஒரு சிறப்பான பரிகாரம் வேறு எதுவும் உங்களுக்கு இல்லை. அதனால் அதை மாதிரி பார்த்துக்கோங்க. கன்னி ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல 6 கிரகங்கள் இருக்குது. வியாபாரத்தில் வணிகத்தில் சில பிரச்சனைகள் வரலாம், கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம், கூட்டாளிகளோட வாழ்க்கை துணையோட பிரச்சனைகள் வரலாம், வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம், நண்பர்கள் எதிரிகளாக மாறலாம், நண்பர்கள் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் வரலாம். இதை மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதை சரி பண்ணுறதுக்கு தமிழ் மாதத்தில் முதல் அல்லது மூன்றாம் சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு 1 லிட்டர் நல்லெண்ணெய் அபிஷேகம், அதோட கொஞ்சம் வடமாலையும் சாத்தினீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல போய் அது இருக்குது. பணிச்சுமை அதிகரிக்கும். அடிக்கடி ஏதாவது தொழில் செய்கிற விஷயத்தில் மாற்றிக்கிட்டே இருப்பீங்க. அதனால் பணிச்சுமை அதிகரிக்கும். எதிரிகள்லாம் உங்களுக்கு நீங்கள் நினச்சி பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் எதிரிகள் வருவாங்க. நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு எதிரியாக மாறிடுவான். அந்த நேற்று வரைக்கும் நம்மளோட நல்லா பேசி சிரிச்சு டீ சாப்பிட்டுட்டு தான் இன்றைக்கி நமக்கு போய் போட்டு கொடுக்குறானேன்னு தோணும். காலங்கிரகம் அப்படி இருக்குது. அதனால் யார்கிட்டையும் தெரிஞ்சவன் தானேன்னு சொல்லிட்டு சொந்த விஷயங்களையோ அல்லது ரகசியங்களோ பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அது உங்களுக்கு எதிரியாக திருப்பி மாறிவிடும். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சரிங்க, என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை திருச்செந்தூர், வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் ரங்கநாதரையும் தாயாரையும் தரிசனம் பண்ணுங்கள். என்னங்க நான் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கேன், அதெல்லாம் போக முடியுமா? சரி, அவங்க படத்தை வாங்கி வச்சுக்கோங்க, பூஜை பண்ணுங்க, பாராயணம் பண்ணுங்க, நல்ல பரிகாரமாக அமையும். விருச்சிகத்துக்கு 5ஆம் இடத்துல எல்லா கிரகங்களும் இருக்குது. அதனால் உங்கள் விருப்பங்கள்லாம் நிறைவேறும் அல்லது நிறைவேறாததுக்கு தடை தாமதங்கள் உண்டாகலாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. குழந்தைகளோட செயல்பாடுகளை கவனம் கண்காணிப்பும் தேவைப்படும். அதனால் அதை பார்த்துக்கோங்க. பூர்வீகத்தை பற்றி ஏதாவது சண்டை சக்கல் வந்துன்னா பேசாமல் ஒரு 1.5 வருஷம் 2.5 வருஷம் அதை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லது. இல்லாட்டி அது வம்பு வழக்கெல்லாம் மாதிரி கோர்ட்டு கேஸு வாய்தான்னு சொல்லிட்டு சொத்தோட காஸ்ட்டை காட்டிலும் வழக்குக்கான ஃபீஸ் அதிகமாக போயிட்டுருக்கும். 2.5 வருஷம் கேஸ் பேசுனீங்கன்னா மியூச்சுவலில் செட்டில் ஆகிடும். அதனால் பார்த்துக்கோங்க. சில பேருக்கு தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா பூர்வீகத்தினால ஆதாயம் வரலாம். அதனால் அதை பார்த்து சூதானமாக அதை ஹேண்டில் பண்ணுங்கள். சரிங்க, என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் பழனி முருகருக்கு போய் வழிபடுங்க. ஜென்ம நட்சத்திரத்தினை வராக பெருமாள் 3 இடத்துல இருக்கார். ஸ்ரீமுஷ்ணம், திருவிடந்தை, திருப்பதி. போக முடியலையா ஒரு படத்தை வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
தனுசுக்கு 4ஆம் இடத்துல 6 கிரகங்கள் சேர்ந்துருக்கு. இதனால் அவங்களுடைய திறமைகளுக்கு சில குறைபாடுகள் ஏற்படலாம். உறவினர்களோட பிரச்சனைகள் ஏற்படலாம். அல்லது உறவினர்களை எதிரிகளாக மாறலாம். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் பிரச்சனைகள் ஏற்படும். பராமரிப்பு செலவுகள் கூடும். வண்டி வாகனங்களை இயக்குவதில் அதிக வேகத்தை தவிர்த்து சாலை விதிகளை மதித்து செயல்படுவது சிறப்பு தரும். உங்களுக்கு இந்த 6 கிரகத்தினுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு குருஸ்தலமான திட்டை, ஆலங்குடி, திருச்செந்தூர் அது மாதிரி உள்ள கோயிலுக்கெல்லாம் போய் வழிபட்டு வாங்க. இல்லை அதுவும் முடியலைன்னா பக்கத்தில் இருக்க சித்தர்கள் ஜீவசமாதியை போய் வழிபட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். மகரத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு 3ஆம் இடத்துல 6 கிரகங்கள் இருக்குது. இளைய சகோதரருக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவரோட கருத்து வேறுபாடு இருக்கும். அவர்களை அனுசரித்து போகணும். உங்களுடைய முயற்சிகளுக்கெல்லாம் தடைகள் இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்களுக்கெல்லாம் போட்டிகள் அதிகரிக்கும். இடமாற்றங்கள், அடிக்கடி மனமாற்றங்கள் ஏற்படும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இளைய சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லலாம்னா, ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமைக்கு அபிஷேகமும் வெண்ணெய் காப்பு சாத்துங்க, சிறப்பாக இருக்கும். கும்பத்தை பொறுத்தவரையில் 2ஆம் இடத்துல 6 கிரகங்கள் இருக்குது. குடும்பத்தில் புதியவர்கள் வருகை இருக்கும். அதனால் சண்டைகள், சச்சரவுகள், சலசலப்புகள்லாம் ஏற்பட்டு நீங்கும். பேச்சில் கவனமாக இருக்கணும். பேச்சில் வித்தியாசங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதனால் வாழ்க்கையத்தினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதில் ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது. ஏதோ சிறிய விஷயத்தை அலட்சியப்படுத்தாமல், செல்ஃப் மெடிக்கேஷனும் பண்ணாமல் தகுந்த மருத்துவரை கொண்டு சிகிச்சை பெற்று வாருங்கள். அதுவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து பரிகாரமாக பார்க்கணுன்னா சனிக்கிழமை ஆஞ்சநேயர் அபிஷேகம் பண்ணி வெண்ணெய் காப்பு சாத்துங்க. அன்றைக்கி ஆஞ்சநேயருக்கு தேங்காய் சாதம், புளி சாதம் வந்து நைவேத்தியமாக போட்டு எல்லாருக்கும் பக்தர்களுக்கு விநியோகித்து வந்தால் சிறப்பாக இருக்கும். மீனத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஜென்மத்தில் 6 கிரகங்கள் இருக்குதுங்க. உங்கள் மனசு, உடல் உங்கள் கையில் இல்லை. நீங்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். உங்கள் உடம்பு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வேலை செய்ய போனால் ஒத்துழைக்காது. அதாவது நம்ம ஏதோ ஒரு படத்தில் சொல்லலாம், இருக்குது ஆனால் இல்லை. மனசு நல்லா இருக்குன்னு சொல்லும், உடம்பெல்லாம் ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லும், உடம்பு ஒத்துழைக்காது. உடம்பு நல்லா இருக்கும், மனசு செயல்படாமல் இருக்கும். அதனால் ஒன்றாம் இடத்துல 6 கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளில் தடை தாமதங்கள், சுணக்கங்கள், சோம்பல்கள் அது மாதிரிலாம் வரும். அதுக்கு ஒரே பரிகாரம் நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறது தான். மனசு சொல்கிறத உடல் கேட்குறதோ, உடல் சொல்கிறத மனசு கேட்குறதோ, நீங்கள் நாங்கள் சொல்கிறத கேட்டுட்டு டைனமிக்காக இருங்க. எப்போதும் பரபரப்பாக இருந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த பாதி அதிகம் தீர்ந்துடும். அடுத்த முக்கியமான விஷயம் பேச்சு. யாருமே அனாவசியமாக பேச்சு வம்பு வழக்கில் வளர்த்துக்காதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனைகளை தரும். ஏற்கனவே சனி இருக்குது, ராகு இருக்குது. இந்த 6ல் மெயினாக இருக்கிறவனுங்க அவனுக்கு 2 பேர் தான். ஏன்னா லெட்டர் பேட் கட்சி மாதிரி சந்திரன் 2 நாளில் போயிடுவார், சூரியன் இன்னும் 15 நாளில் போயிடுவார். அப்புறம் மிச்சம் சுக்கிரனும் கொஞ்சம் நாளில் போயிடுவார், புதனும் கொஞ்சம் நாள். அங்கே இருக்க போகிறது சனி ராகு, ராகுவும் 15 நாள் போயிடுவார். அப்போ சனி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சனி தான் உங்களுக்கு 2.5 வருஷம் படுத்து போகல. அப்போ சனி படுத்த போகிறாருன்னா என்ன பண்ணணும்? யார்கிட்டையா அதிகமாக பேசக்கூடாது, நேர்மையாக இருக்கணும். குறுக்குழியில் இப்போ காரியங்களை நடத்த ட்ரை பண்ணக்கூடாது. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சோம்பலாக இருக்கக்கூடாது. பரிகாரமாக என்ன செய்யணும்? மாற்றுத்திறனாளிக்கு உதவுங்க, கைம்பெண்களுக்கு உதவி செய்யுங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெண்ணக்காப்பு சாத்துங்க, மிக சிறப்பாக இருக்கும். ஆகவே இந்த 80 நாட்கள் மட்டும் 12 ராசிக்காரர்கள், அதாவது ரிஷபம் கடகத்தை தவிர மற்றவர்கள் எல்லாரும் கொஞ்சம் அதிக கவனமாக இருப்பது நல்லது. அந்த 80 நாட்கள் இந்த சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் செய்து வரும் பொழுது அதனுடைய தாக்கத்தை தவிர்த்து கொள்ளலாம். 80 நாட்கள் என்று பாராமல் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்ய வரும் பொழுது சனியினுடைய 2.5 வருட தாக்கத்தை கூட நீங்கள் சமாளித்து விடலாம். ஏன்னா இந்த 6 கிரகத்தில் சனியும் ஒன்று தான், அதுக்கும் சேர்த்து தான் நம்ம பரிகாரம் சொல்லியிருக்கோம். அதனால் அது உங்களுடைய வாழ்க்கையை வரக்கூடிய பிரச்சனைகளை அல்லது சனியுடைய தாக்கம் 6 கிரகத்தின் தாக்கத்திலிருந்து உங்களை காற்றுக்கொள்ளும். ஆகவே சிந்தித்து நிதானித்து செயல்பட்டு உரிய பரிகாரங்களை செய்து வாழ்வாங்கு வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறத்தை எண்ணுவோம், அற எண்ணங்கள் பேச்சுக்களாக மாறுவோம். அறத்தை பேசுவோம், பேச்சுக்கள் அரசியலாகும். அறச்செயலை செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். ஒரு கர்மமில்லா ஒரு புது யுகத்தை படைக்க தயாராவோம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கு மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகா ஜோதிடம். நன்றி, வணக்கம்.